Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஆனா அது என்ன நம்பருன்னு பார்க்கும்போது அதே நம்பருக்கு வந்து ப்ரேயர் டீம்ல இருக்க வந்து இந்த மாதிரி நாங்க ஆன்லைன் ஊழியம் செய்யறோம், தப்பு தப்பா ஒரு மாதிரி நீங்க வந்து கன்னியா தான் இன்னும் இருக்கிறீங்களா அந்த மாதிரிலாம் மெசேஜ் போயிருக்கு.
ஆ. ம்.
அவர் என்கிட்ட ஒப்புற
ஆ.
சொன்னது ஒரு பத்து பேர் இருக்கும்.
ஆனா என்ன செய்யற இல்ல யார் கூட கான்டாக்ட் வச்சிருக்க எனக்கு தெரியல. நீ இத மாதிரி பண்ணினா உன் மேல நான் சைபர் கிரைம்ல நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
இவரா கர்த்தரிடம் நமக்காக பேசுபவர்? வெளியான பாஸ்டரின் மறுபக்கம். ஆதாரங்களால் அதிரும் ஜெபக்கூடம்.
இவங்க வந்து இந்த Facebookல வந்து இந்த ப்ராஃபஸி சொல்ற மாதிரி கான்டாக்ட் பண்ணி.
ஆ. ஆ.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு Nakkheeran இதழில் போர்வைக்குள் ஜெபம், போலி பாதிரியாரின் கிளுகிளு விளையாட்டு எனும் தலைப்பிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் பதினாறு இருபது Nakkheeran இதழில் Nakkheeran செய்தி எதிரொலி ஏமாற்றிய பெண்களிடம் மிரட்டல் எனும் தலைப்பிலும் ஆல்பர்ட் சுந்தர்ராஜின் பேரன் டேனி தேவ அனுகிரகம் பாதிரியார் என சொல்லிக்கொண்டு பெண்கள் சிலரிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதை புகைப்படங்கள், ஆடியோ, வீடியோ மற்றும் வாட்ஸ்அப் ஆதாரங்களுடன் பாதிக்கப்பட்ட இளம் பெண்களின் பேட்டியுடன் செய்தி வெளியிட்டோம். Nakkheeran இன் செய்தியால் ஆத்திரம் கொண்ட ஆல்பர்ட் சுந்தர்ராஜின் இரண்டாவது மகனும் டேனி தேவ அனுகிரகமின் சித்தப்பாவுமான பிரேம்குமார் முகநூல் மற்றும் வாட்ஸ்அப் வாயிலாக ஆசிரியர் குழு மற்றும் செய்தியாளர்கள் குறித்து பொதுவெளியில் தொடர்ந்து அவதூறு கருத்துக்களை பரப்பி வரும் நிலையில் பிரேம்குமாரை அவருடைய கைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டோம். அவர் நமது லைனுக்கு வரவில்லை. அவர் விளக்கமளிக்க முன்வந்தால் அதை பிரசுரிக்க தயாராக இருக்கிறோம். பேரன் டேனியின் குற்றச்செயல் குறித்து தாத்தா ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட இளம்பெண்கள் குமுறலாக பேட்டி அளித்துள்ளனர். புகைப்படங்கள், ஆடியோ மற்றும் வீடியோ ஆதாரங்கள் டேனிக்கு எதிராக வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த நிலையில் ஜெபக்கூடத்தில் டேனி நடத்திய பாலியல் கொடுமைகளுக்கு துணை போவதோடு உண்மையை அம்பலப்படுத்திய Nakkheeran மீதும் பாய்வதா? சைபர் குற்றங்களுக்காக பிரேம்குமார் மீது சட்ட நடவடிக்கை பாய நேரிடுமென எச்சரிக்கிறோம். இதில் கொடுமை என்னவென்றால், டேனி தேவ அனுகிரகத்தின் லீலைகள் குறித்து Nakkheeran இல் செய்தி வந்ததால் அசிங்கப்பட்டுவிட்டேன் என்று தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் குறிப்பிட்டுள்ள ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் அறிந்தோ அறியாமலோ அப்போது நம்மிடம் பேசுகையில், டேனி பற்றி புகாரா, சின்ன வயசு பையன் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும், அந்த சென்னைக்கார பொண்ணு ஸ்டெல்லா அவனை பற்றி சொன்னிச்சா, நான் எவ்வளவோ சொன்னேன் இவன் கேட்கல என நம்மிடம் உண்மையை சொன்னதும் அதை நாம் வீடியோவாக பதிவு செய்து கொண்டோம். மதுரை பசுமலை சர்ச்சில் ஆல்பர்ட் சுந்தர்ராஜை பேட்டிக்காக சந்தித்த போது டேனி பற்றி யார் கேட்டாலும் எதுவும் சொல்லக்கூடாது என என் மகன் பிரேம் சொல்லியிருக்கிறான். மீறி பேசினால் என்னை அடிப்பான், நீங்கள் போய்விடுங்கள் என முதலில் பேசுவதற்கே அவர் பயந்தார். அதே நேரத்தில் டேனி குறித்து புலம்பவும் செய்தார். இந்த நிலையில் Nakkheeran இதழில் செய்தி வெளிவந்ததை தொடர்ந்து Nakkheeran டிவியிலும் போர்வைக்குள் ஜெபம், போலி பாதிரியார் அடித்த லூட்டி விசாரிக்க போன Nakkheeran எனும் தலைப்பில் பத்து மாதங்களுக்கு முன் தகுந்த ஆதாரங்களுடன் பதினான்கு நிமிட வீடியோ வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பேட்டியில் ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் என் பேரன் செய்தது தப்புதான் என அழுத்தமாக கூறியிருந்தார். மதுரை தல்லாக்குளம் காவல் நிலையத்தில் தனது இன்னொரு மகனான ஜோயல் சுகுமார் மீது தனது மகன் Nakkheeran இல் பேசியதற்காக தன்னை அடிக்கிறான், கொடுமைப்படுத்துகிறான் என ஆல்பர்ட் சுந்தர்ராஜ் புகார் கொடுத்திருந்தார். இதில் ஜோயல் சுகுமார் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவாகியுள்ளது. இது குறித்து ஜோயல் சுகுமார் நம்மிடம் பேசுகையில்,
புரியல.
இல்லை, என்ன நம்ம பேசுனதுக்கப்புறம் போட்டோம்.
இல்லை சார், அக்டோபர் அஞ்சாந்தேதி செப்டம்பரில் வந்திருக்கு.
ஆ,
இவர் அக்டோபர் அஞ்சு வந்து எங்கள் அப்பா வச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. வீட்டுக்கு வந்த மாதிரி நான் அடிச்ச, ஆமாம், வீட்டுக்கு வந்த மாதிரி, ஆமாம், வீட்டுக்கு வந்த மாதிரி மண்டையை உடச்ச மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
போன வருஷம் அக்ட அக்டோபர் அஞ்சு இல்லையா செய்தி வந்தோடனே. சரி.
அதில் வந்து என்னென்னா ந Nakkheeran இழுத்து விட்டுருக்காரு.
ஆ
அதில் Nakkheeran வந்து இப்படி பொய் ரிப்போர்ட் போட்டதுனால நான் வீ வீட்டில் போய் பேச போனேன்.
ஆ
என்னை வந்து இரும்பு கம்பி வச்சு மண்டையில் அடித்து தான் கீ கீழே கத்துனேன்னு இருக்காரு. வீட்டில் சிசிடிவி இருக்குது.
ஆ ஆ
அதோட வந்து ஏற்ற வீட்டில் வந்து அருணாச்சலம் சொல்லி டிஎஸ்பி தெரியுங்களா, எஸ்எஸ்ல இருந்தார், அவர் இருக்கார்.
ஆ ஆ ஆமாம்.
அவருக்கெல்லாம் என் மேலே நல்ல ஒரு பெரிய இது அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
ஆ ஆ
அதை அக்டோபர் அஞ்சாந்தேதி எஃப்ஐஆர் ஆக்கியிருக்காங்க. அது என்ன பண்ணாங்கன்னு தெரில.
ஆ போன வருஷமே.
கம்ப்ளைண்ட்னா என்ன விசாரிக்கணும்ல, விசாரிக்காம எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ஆ, என்னமோ ஒரு பேர், அந்த அந்த அம்மாட்ட பேசணும்.
ஆ ஆ
அது அது பேசணும், மறந்துட்டேன்.
இதை மறந்துட்டேன் நான்.
நீங்களே நீங்கள் தான் அந்த இதை எழுதி அனுப்பிச்சிங்க. இவ்வளோ ஆதாரம் இருக்குது, அவன் இந்த ஃபோட்டோஸ் ஃபுல்லாக ஆதாரம் இருக்குது. அந்த அவர்கிட்ட வீடியோ எடுத்திருக்கோம்.
இல்லை, நீங்கள் வந்து மாஃபிங் பண்ணி கேஷ் கேட்குறீங்களா?
ஆ, யார்கிட்ட?
டேனிட்ட வீடை விற்று பணத்தை கொடுங்க. ஒரு கோடி ரூபா வீடை பத்து லட்சம் கேட்குறீங்களா?
அடப்பாவி, இன்னும் நம்ம டேனி அன்னைக்கு அதுக்கு விளக்கம் கேட்டதுதான்.
இன்னைக்கு சொன்னாங்க அப்பா, இன்னைக்கு எங்கள் அப்பா சொன்னார்.
சரி, அந்த ரெக்கார்டு வச்சுருக்கோம்லாப்பா.
டேனியின் உண்மை முகத்தை அறிந்து கொண்ட ஷெரோன் எனும் பெண் நம்மிடம் பேசினார்.
ஆ
ஆஹ் உங்க அதே மாதிரி நிறைய ஃபேக்கா வந்து உங்களை தான் வந்து ஆண்டவர் காட்டுறாரு, நிறைய பேர் வந்து சொன்ன மாதிரியும் எல்லாம் அந்த மாதிரி ஃபேக்கா ரெடி பண்ணி எல்லாமே ஃபேக்கா பண்ணிட்டு, சோ இவருக்கு என்ன எய்ம்னா, அதாவது பொண்ணுங்க யாரோ கொஞ்சம் வசதியா இவர் லைஃப்ல செட்டில் ஆயிடணும் அப்படின்றது மாதிரி கொஞ்சம் வசதியான பெண்களை தான் அந்த மாதிரி டார்கெட் பண்ணி அந்த மாதிரி ட்ரை பண்றது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ ஆ ம் ம்
ட்ரை பண்ணிட்டு இப்ப இதுல என்னன்னா பல பெண்களோட இதே மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து மாட்டிடுச்சு. மாட்டினோடனே ஐயோ நான் தெரியாம நான் இப்படி பண்ணிட்டேன், ஆஹ் கேட்டேன் என்னுடைய தாய் சரியில்லை, எனக்கு தகப்பன் இல்லை, நான் வந்து இப்படி வளர்ந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி இனி நான் எந்த தவறும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி, அதாவது தன்னை நல்லவங்களா காட்டிக்கணுன்றதுக்காக கூட இருந்தே வந்து அஹ் இப்ப என்னுடைய பேரை மத்தவங்க இடத்துல தப்பு தப்பா சொல்லி வைக்கிறது, அவ தப்பானவ தப்பா, அப்பதானே எஸ்கேப் ஆகுறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ ஆ ம் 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 ஆ ஆ ஆ
அவரு போன்ல போன்ல பாத்தீங்கன்னா பல பெண்களோட இருந்த போட்டோஸ் இதெல்லாம் வந்து நான் பாத்துட்டேன்.
ஆ ஆ ஆ
சோ வாழ்க்கை கொடுக்குற மாதிரியும் தவறான பெண்ணுக்கு இவரு வாழ்க்கை கொடுக்குற மாதிரியும் அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி சோ இந்த மாதிரி காரியங்கள்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு.
ம் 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 ஓ உங்களுக்கு தெரிஞ்ச அந்த அவர் வந்து எத்தனை பெண்களை இது மாதிரி ஏமாத்திருக்கலாம் நீங்க கெஸ் பண்றீங்க? நீங்க பார்த்த அளவுக்கு, அந்த செல்ல பார்த்த அளவுக்கு.
எனக்கு தெ பார்த்த அளவு ஏன்னா ஒரு அவர் என்கிட்ட ஒப்புற
ஆ.
சொன்னது ஒரு பத்து பேர் இருக்கும்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.